ஒரு காலத்தில் தேவலோகத்தின் அமைதி குலைந்தது. மூன்று அசுர சகோதரர்கள் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் அவர்களின் தவத்தால் பெற்ற வரத்தின் ஆணவத்தில் தேவர்களின் உலகையே கலக்கினார்கள். துன்புற்ற தேவர்கள் இந்திரன், அக்னி, வருணன் அனைவரும் சேர்ந்து பார்வதி தேவியின் திருவடியில் விழுந்து வேண்டினர். அம்மா, உலகம் இருளில் மூழ்கி இருக்கிறது. அறிவின் ஒளியாய் ஒரு சக்தி பிறக்கட்டும். பார்வதி தேவி தம் தியானத்தில் தம் தெய்வீக சக்தியால் 6 தீத்துளிகளை உருவாக்கினாள். அந்த தீத்துளிகள் அக்னியிலிருந்து கங்கைக்குள் விழுந்து சரோவரத்தில் 6 குழந்தைகளாக பிறந்தன. அவற்றை கார்த்திகை தேவதைகள் வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவியின் அருளால் அந்த 6 உருவங்களும் ஒன்றாய் இணைந்து ஒளிமயமான 6 முகங்களுடன் பிறந்தார். அவரே ஸ்ரீ முருகன், சுப்பிரமணியர், வேலவன். பார்வதி தேவி தன் மகனுக்கு சொன்னாள், மகனே, இந்த திவ்ய வேல் உன் அறிவின் ஒளி, உன் தர்மத்தின் ஆயுதம். அந்த வேலை ஏந்தி முருகன் புறப்பட்டார். முருகன் தம் சேனையுடன் சூரபத்மனின் மயா நகரம் நோக்கி முன்னேறினார். கடல் அலைகளும் எழுந்தன, மின்னலும் பறந்தது. இது சாதாரண யுத்தமல்ல, இது அறிவும் அகந்தையும் மோதும் யுத்தம். முதலில் சூரபத்மன் தன் பெரிய அசுரப்படையை அனுப்பினான். குரூர முகமுடைய வீரர்கள், யானைகள், சிம்மங்கள், மாய விலங்குகள். ஆனால் முருகனின் சேனை நந்தி, குமார சேனாபதி, வீரபாகு முதலியோர்களால் வழி நடத்தப்பட்டது. அவர்கள் வேல் வேல் என்று முழங்க அசுரர்களை ஒளியால் சூழ்ந்தனர். அசுர சேனை அனைத்தும் சிதறி விழுந்தது. போர்க்களத்தில் சூரபத்மன் தோன்றினான். அவன் வானத்தில் நின்று சிரித்தான். முருகா, நீயே ஒரு சிறுவன், என்னை வெல்ல நினைக்கிறாயா? அவனின் சிரிப்பு மின்னலாய் முழங்கியது. அவன் தன் மாயையால் ஒரு பெரும் நாகமாக மாறினான். அந்த நாகம் வானத்தை மூடி பாம்பு போல சுருண்டது. முருகன் தம் வேலை உயர்த்தினார். வேல் வேல் வேலாயுதா. அந்த வேல் நாகத்தின் மார்பை கிழித்தது. ஒளியின் ஒளி பரவி கடலும் நடுங்கியது. போரின் நடுவில் சூரபத்மனின் சகோதரன் சிங்கமுகன் சத்தமிட்டு வந்தான். அவன் சிங்கத்தலை கொண்ட அசுரன், தீப்பொறிகளால் சுற்றப்பட்டவன். முருகனை நோக்கி கர்ஜித்தான். முருகன் சிரித்தார். அகங்காரம் எவ்வளவு சத்தமிட்டாலும் அது அருளின் ஒளியால் கரையும். ஒரு வேலின் பாய்ச்சலில் சிங்கமுகன் சாய்ந்தான். அவன் ஆன்மா ஒளியாக கலந்தது.
சூரபத்மன் மீண்டும் உயிர் பெற்று இந்த முறை ஒரு மலை போல உயர்ந்தான். அவனின் உடல் முழுவதும் எரிமலை போல கொதித்தது. முருகன் தம் மயிலில் ஏறி வானத்தில் பாய்ந்தார். அவரது ஆறு முகங்கள் ஒளி வீசியது. வேலின் நுனியில் சூரியன் ஒளிர்ந்தது போல பிரகாசித்தது. போர் உச்சியை அடைந்தது. சூரபத்மன் கோபத்தில் முழங்கினான், முருகா, என்னை அழித்துவிட முடியாது. முருகன் தம் திவ்ய வேலை சுழற்றி அவனின் மார்பை துளைத்தார். அந்த வேல் மாயையை பிரித்து உண்மையை வெளிப்படுத்தியது. சூரபத்மன் வலியுடன் விழுந்து தன் அகந்தையை விட்டான். அவன் தன் கைகளை கூப்பி அருளை வேண்டினான். முருகா, எனது அகந்தையை நீ அழித்தாய். இனி உன் அடியனாக இருக்க ஆசை. முருகன் அருளுடன் சொன்னார், சூரா, நீ மயிலாக மாறி என் வாகனமாக விளங்குவாய். அந்த நொடி சூரபத்மன் ஒரு அழகான மயிலாக மாறினான். முருகன் அந்த மயிலில் ஏறி சூரிய ஒளியில் திகழ்ந்தார். தேவர்கள் வானத்தில் மலர் மழை பொழிந்தனர். கடல் அலை ஒலி வேல் வேல் முருகன் என ஒலித்தது. அந்த தருணம் தீமையின் முடிவும் அருளின் ஆரம்பமும். சூரபத்மன் அழியவில்லை. அவன் அகந்தையை விட்டு தெய்வ அருளில் ஒன்றானான். அதனால் surasamharam என்பது அழிவல்ல, அது ஆன்ம சுத்திகரிப்பு. வேல் வேல் முருகா, அகந்தையை அழிக்கும் அருளே நீ. அறிவின் ஒளியாய் எம்முள் பிறந்து ஒளிர்வாய். சூரபத்மன் என்ற அசுரன் அகந்தையின் அடையாளம். அவன் வெளிப்படையாக ஒரு அசுரன் என்றாலும் உண்மையில் அவன் மனிதனின் அகந்தை, ஆசை, பொய், பெருமை ஆகியவற்றை சுட்டிக்காட்டுகிறார். முருகன் அதனை அழித்தது அகந்தையை அழித்து அறிவை வெளிப்படுத்தும் தருணம். surasamharam என்பது அகந்தை சம்ஹாரம். வேல் என்பது வெறும் ஆயுதமல்ல, அது ஞானத்தின் ஒளி. அது அறியாமையை வெல்லும் தெய்வீக சக்தி. அதனால்தான் முருகன் வேல் வேல் என்ற முழக்கம் நம்முள் உள்ள இருளை ஒளியால் கிழிக்கிறது. முருகனின் ஆறு முகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு சக்தியை குறிக்கின்றன. ஞானம், தைரியம், கருணை, தியானம், சத்தியம், வலிமை. இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்ததுதான் ஆறுமுகன், அதாவது முருகன்.
சூரசம்ஹாரம் நடந்தது என்று கூறப்படும் இடம் thiruchendur Murugan திருத்தலம். அங்கு கடற்கரையில்தான் முருகன் சூரபத்மனை அழித்தார். அந்த நாளில் கடல் அலைகள் கூட வேல் வேல் முருகா என்று ஒலித்ததாக கூறப்படுகிறது. அதனால்தான் திருச்செந்தூர் கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் மிக பிரசித்தம். 6 நாட்கள் நோன்பிருப்பது மனத்தின் 6 குற்றங்களையும் வெல்லும் வழி. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இவை அனைத்தையும் வென்றவனுக்கே அருளின் ஒளி கிடைக்கும். சூரபத்மன் அழிந்து விடவில்லை, அவன் மயிலாக மாறினான். அதாவது அகந்தை அழிந்தபோது அது அருளாக மாறும் என்பதற்கான அறிகுறிதான் இது. அதனால் முருகனின் மயில் வாகனம் அருள் பெற்ற அகந்தையின் வடிவம். அறிவால் செயல்புரி, அருளால் வாழ் என்ற பாடமாக சூரசம்ஹாரம் சொல்கிறது. முருகனின் அருள் நம் மனத்தின் இருளை அகற்றி அறிவின் ஒளி நம்மை வழிநடத்தட்டும். வேல் வேல் வெற்றிவேல், வேல் வேல் வெற்றிவேல். சூரசம்ஹார வழிபாடு முறையும் நேரத்தை குறிச்செல்லாம் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள். ஓம் முருகான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி. தொடரும்.